Hi friends, welcome to our channel. உங்கள் கண்ணில் நிறைய கருவளையம் வந்து பார்க்குறதுக்கே கருப்பு கருப்பாக இருக்கா அப்படின்னா நாம் இனி கவலைப்படவே தேவையில்லைங்க. வெறும் 3 நாளில் நம்முடைய கண்களில் இருக்கக்கூடிய கருவளையங்களை போக வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, இது பார்த்திங்கன்னா நம்முடைய கண்ணில் இருக்கக்கூடிய கருவளையங்கள் இல்லை, நம்முடைய கழுத்தில் முகத்துலன்னு எங்கெல்லாம் அதிகப்படியான கருமை இருக்குதோ அந்த கருமை எல்லாமே 3 நாளில் போக வைக்கும். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் 1 டீஸ்பூனுக்கு சீனி சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு தக்காளி எடுத்துக்கிறேன். இந்த தக்காளியை பாதியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியில் இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும் இந்த சீனியில் இந்த மாதிரி பிழிஞ்சு ஊற்றிக்கலாங்க. தக்காளியில் அதிகப்படியான ஆக்சாலிக் ஆசிட் இருக்குது, விட்டமின் சி, பொட்டாசியம் நிறையவே இருக்குது. இது எவ்வளோ கருப்பான உதடுகளையும் நல்ல சிவப்பாக மாற வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். சீனி ஓரளவுக்கு நல்லா கரையட்டும். ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் தேன் தான். நல்ல சுத்தமான தேன் இருந்தால் அரை டீஸ்பூன்லேருந்து 1 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. தேனில் மைல்டான சிட்ரிக் ஆசிட் இருக்கும், அதே மாதிரி ஃபார்மிக் ஆசிட்டும் இருக்குங்க. இது நம்முடைய உதடுகளை நிரந்தரமாகவே பிங்க் கலரில் மாற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம். சப்போஸ் உங்கள்கிட்ட தேன் இல்லைன்னா அது மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு கர்ச்சீஃபோ அல்லது ஒரு சின்ன காட்டன் துணியோ எடுத்துக்கலாம். இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த மெத்தடில் நம்ம யூஸ் பண்ணும்போது கரெக்டாக நமக்கு பெர்மனெண்ட்டாக நமக்கு பிங்க் கலரில் லிப்ஸு கிடைக்கும். எவ்வளவு கருப்பாக நம்ம உதடுகள் இருந்தாலும் ஜஸ்ட்டு 2 நிமிஷத்தில் நம்முடைய உதடுகள் கலர் சேஞ்ச் ஆகிறத நாமளே பார்க்க முடியுங்க. இப்போ இந்த உதடு பார்க்கும்போது ரொம்பவே கருப்பாக இருந்தது. நம்ம கர்ச்சீஃபில் முக்கி வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணியை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி கொடுத்துக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சம் இந்த மாதிரி நல்லா அழுத்தி தேய்ச்சி கொடுத்தாவே போதும். நாம் சேர்த்துக்கக்கூடிய இந்த பொருட்களை நேச்சுரலான ஆசிட் இருக்குது. இதை இந்த மாதிரி ஒரு நிமிஷம் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தாவே போதும். நம்முடைய உதடுகள் நிறம் நல்லா சூப்பராக சேஞ்ச் ஆகிறத நாமளே பார்க்க முடியுங்க. ஏற்கனவே உங்களுடைய உதடுகள் ரொம்ப கருப்பாக இருக்குது, இது வரைக்கும் லிப்ஸுக்காக எதுவுமே பண்ணதில்லை அப்படின்னா மாதத்தில் 2 தடவை இந்த மாதிரி செஞ்சாவே போதும். இந்த பவுலில் ஒரே ஒரு டீஸ்பூனுக்கு நல்லா கெட்டி தயிர் எடுத்துக்கலாங்க. இந்த தயிர் கொஞ்சம் புளிப்புத்தன்மையாக இருக்கணும். இதில் நாம் ஒரு அரை டீஸ்பூனுக்கு சீனி சேர்த்துக்கலாம். அதாவது சுகர் தான். இந்த சுகரை போட்டு ஒரு தடவை இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம தயிர் எடுத்துக்கிறோம், அதுக்கு பதிலாக காய்ச்சாத பச்சை பால் கூட எடுத்துக்கலாம். இதில் லாக்டிக் ஆசிட் அதிகமாக இருக்கும், அதுக்காக தான் நாம் இதை எடுத்துக்கிறோம். இப்போ நாம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் பருவத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். பார்க்குறதுக்கே நல்லா க்ரீமியாக இருக்கும் பாருங்கள். இப்போ நாம் இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடியோ அல்லது சாதாரணமாக வீட்டில் டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
கருவளையங்களில் இதை போட்டாவே போதும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடியதை எந்தெந்த இடத்துலலாம் கருமை இருக்குதோ அந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விடணும். நிறைய பேருக்கு கண்ணுக்கு மேலே கூட நிறைய கருவளையங்கள் இருக்கும். கண்ணுக்கு கீழ் இருக்கிறத விட அப்படியே கண்ணை சூழ்ந்தே நிறைய கருவளையங்கள் இருக்கும். அதனால் கண்ணு ஃபுல்லாக கண்ணை சுற்றி கூட நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. கருவளையங்கள் வரதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். நம்ம அடிக்கடி செல்ஃபோன், டிவி இந்த மாதிரி அதிகமாக யூஸ் பண்ணுறதால கூட கருவளையங்கள் வரலாம். அது மட்டும் இல்லாமல் லைட்டை ஆஃப் பண்ணி போட்டுட்டு இருட்டில் உட்காந்து நம்ம செல்ஃபோன் பார்க்குறதால கருவளையங்கள் அதிகமாக நம்ம பாதிப்பு ஏற்படுத்தும். நம்ம எப்போவுமே செல்ஃபோன் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா வெளிச்சத்திலே வச்சு பார்க்கணும். அதே மாதிரி டிவி பார்க்குறோம் அப்படின்னாவும் வெளிச்சத்திலே வச்சு பார்க்கணும். லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து செல்ஃபோன், லேப்டாப்பு, டிவி இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது கருவளையங்கள் வரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. இப்போது கண்ணை சுற்றி இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு கை விரல் வச்சு நல்லா ஒரு மசாஜிங் கொடுக்கணுங்க. இது நம்ம அப்ளை பண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷமாவது நம்ம அப்படியே வச்சு விட்டுட்டு ஒரு பேப்பரோ அல்லது ஒரு டிஷ்யூ பேப்பர் அல்லது ஒரு காட்டன் துணி ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துக்கலாம். கண்ணு ஃபுல்லாகவே கருவளையங்கள் நிறைஞ்சு பார்க்குறதுக்கே கருப்பாக இருந்தாலும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு 3 நாளில் கிடைக்குங்க. இப்போ பேப்பர் வச்சு நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம வச்சுருக்கக்கூடியது பப்பாளி பழம் தான். ஸ்கின் ஒயிட்னிங்க்கு பப்பாளி பழத்தை விட ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பப்பாளி பழத்தில் நிறைய விட்டமின்ஸ் இருக்குது. நம்முடைய தோலை, கருமை படர்ந்த தோலை வெண்மையாக்குறதுக்கு இந்த பப்பாளி பழம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததான் நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடியது உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கோட தோலை மட்டும் சீவி எடுத்துக்கலாங்க. ஒரு தடவை உருளைக்கிழங்கை நல்லா கழுவி எடுத்துக்கணும். உருளைக்கிழங்குல விட்டமின் ஏ நிறையவே இருக்குது. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை கட் பண்ணி இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம எடுத்துக்கக்கூடியது முக்கியமான ஒரு பொருள். அது என்னென்னா ஆரஞ்சு பழத்தோட தோல் தான். இதுக்கு பதிலாக சாத்துக்குடி பழத்தோட தோல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது ஆரஞ்சு பழம் இருந்ததுன்னா அதில் ஒரே ஒரு பழம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி தோல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். தோலை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுக்கணும். அதுக்கு மேலே நிறையவே அழுக்குகள் இருக்கும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த ஆரஞ்சு பழ தோலை இதில் போட்டாச்சு. இதில் நாம் கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துட்டு இதில் இருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டு மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதில் அங்கங்கே கொஞ்சம் கட்டிகள் இருந்தாலும் நம்ம வடிகட்டும் போது நமக்கு நைஸாக நல்ல பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். அதனால தான் நாம் இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிறோம். இந்த அளவுக்கு நமக்கு நல்ல க்ரீமியாக கிடச்சிருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் முக்கியமான 2 பொருட்கள் சேர்த்துக்கலாம். ஒன்று என்னென்னா மஞ்சள் தூள், அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்க்கணும். இன்னொன்று என்னென்னா vitamin E capsule. Vitamin E capsule எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். இதில் ஒரே ஒரு கேப்சூல் மட்டுமே போதும் நமக்கு.
இந்த கேப்சூலை கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஆயில் மட்டும் இதில் பிசைஞ்சு இந்த மாதிரி ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கண்ணில் இருக்கக்கூடிய கருவளையங்களாக இருக்கட்டும் அல்லது கழுத்து பகுதியில் நிறைய கருவளையங்கள் இருந்தால் இந்த பேஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சப்போஸ் உங்களுடைய கழுத்து பகுதியில் நிறைய கருமை இருக்குது அப்படின்னா நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை கழுத்தில் இந்த மாதிரி நல்லா மசாஜிங் பண்ணி கொடுத்துக்கலாம். அதே மாதிரி நாம் எங்கேயாவது வெளியே போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய முகம் நார்மல் கலரை விட கொஞ்சம் கருத்து போயிருக்கும். இன்னும் பீச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம்னா அந்த உப்பு தண்ணி படிஞ்சு நம்முடைய கலரே ரொம்ப டல் ஆகிடும். அந்த டைமில் கூட இந்த பேஸ்ட்டு நம்முடைய முகத்தில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டால் போதும். இந்த பேஸ்ட்டு நம்ம செஞ்சு ஒரு வாரத்துக்கு மேலே நம்முடைய வீட்டில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை நம்ம வெளியே வச்சு யூஸ் பண்ணால் கண்டிப்பாக கெட்டு போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சு தான் நம்ம வந்து எப்பப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணணுங்க. இப்போ நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய கருவளையங்களை இந்த பேஸ்ட் வச்சு எப்படி போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இந்த பவுலில் 2லேருந்து 3 டீஸ்பூனுக்கு காய்ச்சாத பால் சேர்த்துக்கலாங்க. இந்த காய்ச்சாத பாலில் அதிகமான லாக்டிக் ஆசிட் இருக்குது. நம்ம முதல் ஸ்டெப் ஆல்ரெடி செஞ்சுருக்கிறோம். அதாவது கண்ணில் அந்த க்ரீம் மாதிரி ஒன்று நல்லா அப்ளை பண்ணி விட்டுருந்தோம் இல்லைங்களா. இப்போது இந்த பாலில் ரெண்டே ரெண்டு காட்டன் துணிகளை சின்னதாக கட் பண்ணி இந்த பாலில் இந்த மாதிரி முக்கி எடுத்துக்கலாங்க. சின்ன துணிகளாக பார்த்து கட் பண்ணி எடுக்கணும். அதே மாதிரி நாம் எடுக்கக்கூடிய துணிகள் காட்டன் துணியாகவும் இருக்கணும். கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா ரொம்பவே நல்லது. நாம் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட்லேருந்து ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த துணியில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம அப்ளை பண்ணி விட்டுட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. ஏற்கனவே நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய கருவளையங்களில் நல்ல ஒரு மசாஜிங் கொடுத்துருக்குறோம். இப்போ நாம் இந்த இடத்துல இதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். கண்ணில் இருக்கக்கூடிய கருவளையங்களை போக வைக்கிறதுக்கு நம்ம இதுவரையும் என்னென்னமோ யூஸ் பண்ணியிருப்போம். அது எதுவுமே பலன் தராட்டாலும் கண்டிப்பாக இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த துணியை ஏற்கனவே நம்ம மசாஜிங் பண்ணி கண்ணை ரெடியாக வச்சுருக்கக்கூடிய இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு விட்டாவே போதும். நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே தூங்கிக்கலாம். இதை வச்சுட்டு தூங்குறது கஷ்டமாக இருக்குன்னா ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் மட்டும் நாம் இதை கண்ணில் அப்படியே வச்சுக்கிட்டாவே போதுங்க. எடுக்கும்போது நம்ம சின்னதாக அந்த மாதிரி ஒரு மசாஜிங் கொடுத்துட்டு எடுத்தாவே போதும், ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இதை நாம் எடுத்ததுக்கு அப்புறமா முக்கியமாக இன்னொரு விஷயம் பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும்போது தான் கண்ணில் கருவளையங்கள் நமக்கு திரும்ப திரும்ப வராமல் இருக்கும். இதுக்காக நம்ம எடுத்துருக்கக்கூடியது நெய் தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெய்யில் ஒரு டீஸ்பூனுக்கு இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம கையில் இந்த மாதிரி தொட்டுக்கலாங்க. ஏற்கனவே கண்ணில் நம்ம வந்து மசாஜிங் கொடுத்துருக்குறோம், பேஸ்ட்டும் அப்ளை பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா கடைசியாக இதை இந்த கண்ணுக்கு கீழே இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு நம்ம அப்படியே தூங்கணுங்க. அதுக்கு மேலே நம்ம சோப்பு போட்டோ தண்ணி போட்டோலாம் கழுவக்கூடாது. இந்த நெய்யை அந்த மாதிரி சும்மா அந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டாவே போதும். கண்ணு சுற்றி இந்த மாதிரி அப்ளை பண்ணி விடும்போது திரும்ப திரும்ப நமக்கு கருவளையங்கள் வராது. கண்ணு கருத்து போகாமல் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.